வியூவர்ஸ் வணக்கம் வணக்கம். இன்றைக்கி நம்ம THALAIYATTI KITCHENல பூரி செய்ய போகிறோம், மசாலா பூரி. அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு போல் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி பிணைஞ்சு விட்ருங்க. எல்லா பக்கமும் கலந்துருச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக ஊற்றி பிணைஞ்சிடாமல் கொஞ்சம் கெ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கெட்டிமாக பிணைஞ்சிக்கங்க. இப்போ நம்ம இந்த அளவுக்கு பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பூரிங்கிறனால கொஞ்சம் டைட்டாக பிணைஞ்சிக்கணும். சப்பாத்தினா நம்ம கொஞ்சம் லூஸாக பிணைஞ்சிக்கலாம். இந்த அளவு பிணைஞ்சு இப்போ மூடியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம பூரிக்குள்ளே மசாலா பார்க்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ சீவிக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்குலாம் சீவியாச்சு. ஸோ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாயை வச்சு சூடான எண்ணெய் ஊற்றிப்போம். ஒரு மூணு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு கால் ஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது ஜீரகம் பொரிஞ்சிச்சு. ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அது கூட இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு சின்ன துண்டு. ஒரு பூண்டு பல்லு ஒரு அஞ்சு பூண்டு பல்லு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவு வதங்கினோன்னே ஸ்டவ் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்க இதில் சேர்த்துடலாம். அது கூட கொஞ்சம் போல் க பட்டாணி வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பு கம்மி பண்ணி வச்சுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு தேவையான பொருள்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகா வந்து மிளகாத்தூள் வந்து நம்ம திப்பி திப்பி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி பே பேஸ்ட் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு கால் ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க.
மிளகு ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கங்க. இது தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி தழை, இதை எல்லாம் சுற்றி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு காரம் தே ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இதில் நான் பச்சை மிளகா போடல, உங்களுக்கு பச்சை மிளகா வேணால் கட் பண்ணி போட்டுக்கோங்க. பிள்ளைங்க சாப்பிட்டா வாயில் கடிச்சிருவோம் எரியுங்கிறனால நான் போடல அது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கிரேவியெல்லாம் ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம செய்யலாம். ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். எடுத்துக்கிட்டே இருக்கு. இப்போ நம்ம மாவு பிணைஞ்சு வச்சதை பார்க்கலாம். இப்போ எடுத்து நம்ம பூரி போடுறதுக்கு உருட்டிக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் பெரிய பீஸாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் இப்போ இதை நம்ம ரவுண்டாக தேய்ச்சிக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக கொஞ்சம் மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ சின்ன சின்னதாக நம்ம ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ரவுண்டிங் எது எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது மாதிரி ஒரு கிளாஸ் வச்சு நம்ம அப்படி ரவுண்ட் பண்ணிக்கலாம். மூணு பீஸ் எடுத்துக்கலாம். மற்றதெல்லாம் எடுத்து விட்டுடலாம். அப்படியே எடுத்துகிட்டு இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம எல்லாம் செஞ்சிட்டோம், ரவுண்ட் பண்ணிட்டோம். இப்போ இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த மாதிரிக்கு ஒரு அச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அச்சு இல்லாமல் கூட அப்படியே இதை வச்சு நம்ம ரவுண்ட் பண்ணி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த அச்சில் பிள்ளைங்களுக்காண்டி டிசைனாக இருக்கணுங்கிறதுக்காண்டி வச்சுருக்கேன். இப்போ பூர்ணம்லாம் ஆறிடுச்சு. இதில் நம்ம தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அது மேலே ஒரு தேய்ச்சி வச்ச சப்பாத்தியை அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை ரவுண்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்திட்டிங்கன்னா மீதி இருக்க மாவெல்லாம் இப்படி எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவு மாதிரி நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொரு இதுவாக செஞ்சு வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் தடவிக்கணும் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ ஒரு இது எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் போல் எடுத்து மசாலா வச்சிடலாம். வச்சுட்டு அது மேலே ஒரு நம்ம தேய்ச்சி வச்சுருக்க சப்பாத்தி எடுத்துடலாம். வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா அமுக்கி ப்ரெஷ் பண்ணிவிடுங்க. அமுக்கிட்டோம்னா ரெண்டு பக்கம் நல்லா ஒட்டிக்கும். மீதி இருக்கிறத நம்ம இப்படி எடுத்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஒரு எண்ணெய் கடாயை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். தேவையான அளவுக்கு ஊற்றிக்குங்க. ஒரு கால் லிட்ரு போல் ஊற்றிக்குங்க, நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி. இப்போது எண்ணெய் காஞ்சிச்சு. மிதமான சூடாக இருக்கணும், ரொம்ப சூடாக வச்சிடாதீங்க. இப்போ நம்ம செஞ்சுருக்க ஒரு பூரி எடுத்து போடலாம். இப்போ அடுப்பை கம்மியாகவே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது நல்லா பொன்னிறம் மாற வரைக்கும் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள், பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் நல்லா இப்படி திருப்பி திருப்பி போட்டுருங்க, மெதுவாக உடஞ்சிடாத அளவுக்கு. நம்ம இது கோதுமையில் செஞ்சுருக்கோம், நீங்கள் வேணால் மைதாவில் செஞ்சுக்கோங்க. இப்போது இதில் பாருங்கள், எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம அடுத்தது எடுத்து செஞ்சு வச்சுக்கிறதையும் சேர்த்துக்கலாம். தீ வந்து கம்மியாக தான் இருக்கணும், ஜாஸ்தியாக வச்சிடக்கூடாது. சீக்கிரம் மேலே வெந்துடும். உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து நமக்கு சரியாக இதாக வருது, நல்லா கிறிஸ்பியாக வராது. அதுக்காண்டி நம்ம சிம்மில் வச்சா நல்லா மொறுமொறுப்பாக வரும். இப்போ இந்த அளவு பொன்னிறமானோன்னே நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், உள்ள உள்ள மசாலா நல்லா சூப்பராக வெந்திருக்கு இல்லையா? இது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம இந்த மசாலாவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செஞ்சுருக்க மசாலா பொடியெல்லாம் போட்டிருக்கனால இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரும் பயந்துக்கொள்ளுங்க. பெல் பட்டன் அமைக்க திருக்கி மாதிரி கேட்குறேன். ரொம்ப நன்றி.